உங்களுடைய ஆதார் கார்டை வந்து பிவிசி கார்டா, அதாவது பிளாஸ்டிக் கார்டு டைப்பில் வந்து நீங்களாகவே வந்து எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத இதில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வெறும் 50 ரூபா செலவில் வந்து நீங்களே அப்ளை பண்ணிக்கலாம். ப்ரௌசரில் UIDAI அப்படிங்கிறத டைப் பண்ணுங்கள். இதில் டைப் பண்ணிவிட்டு இதில் my Aadhaar login அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும். இந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இதில் கிளிக் பண்ண உடனே இதில் நீங்கள் வந்து லாகின் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை நீங்கள் கொடுக்கணும். இப்போ லாகின் கொடுத்ததுக்கப்புறம் உங்களுடைய ஆதார் கார்டுனுடைய 12 இலக்க நம்பரை வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ மேலே இருக்கிற கட்டத்தில் உங்களுடைய ஆதார் கார்டினுடைய 12 இலக்க நம்பரை வந்து நீங்கள் என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் கீழே இருக்கக்கூடிய பாக்ஸில் என்டர் கேப்சான்னு இருக்கும். அந்த கேப்சா வந்து நீங்கள் டைப் பண்ணிடுங்க. இப்போ டைப் பண்ணிவிட்டு லாகின் ஓடிபி அப்படிங்கிறத கொடுக்கணும். உங்களுடைய ஆதார் கார்டுடைய மொபைல் நம்பர் எந்த மொபைல் நம்பருக்கு லிங்க் ஆகிருக்கோ அந்த மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி வந்து நீங்கள் என்ட்ரு பண்ணுங்கள். இப்போ என்ட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் மறுபடியும் லாகின் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். இப்போ லாகின் கொடுத்த உடனே நெக்ஸ்ட் இந்த பேஜ் உங்களுக்கு ஷோ ஆகும். இப்போ இதில் வந்து ஆதார் அப்டேட் இருக்குது, டவுன்லோட் ஆதார் இருக்குது, ஆர்டர் பிவிசி கார்டுன்னு இருக்கும். அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் அப்டேட், இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன் கொடுக்குறாங்க. இப்போ நம்ம இன்றைக்கி கிளிக் பண்ண போகிறது ஆர்டர் ஆதார் பிவிசி கார்டு அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை தான் நீங்கள் கிளிக் பண்ணணும். இதை கிளிக் பண்ண உடனே உங்களுடைய ஃபோட்டோ வரும். அதுக்கப்புறம் உங்களுடைய பேர், date of birth, male or female, உங்களுடைய டோட்டல் அட்ரஸ் வரும். இது டீட்டெயில் ஃபுல்லாகவே சரியாக இருக்கான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் மறுபடியும் போயிட்டு அதை வந்து சரி பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுடைய கார்டை வந்து பிரிண்ட் கொடுக்கலாம். இல்லை சரியாக இருக்கிற பட்சத்தில் வந்து ஓகேன்னு கொடுத்துருங்க. ஓகேன்னு கொடுத்துட்டு இந்த கீழே இருக்கக்கூடிய அந்த டிக் பாக்ஸை மட்டும் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ டிக் பாக்ஸை மட்டும் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் இதில் மேக் பேமெண்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். மேக் பேமெண்ட் கொடுத்த உடனே உங்களுக்கு அந்த பேமெண்ட் மெத்தட் மட்டும் ஷோ ஆகும். இப்போ இதில் பேமெண்ட் மெத்தட் வந்து யூபிஐ இருக்குது, அதாவது ஜிபே, ஃபோன்பே, உங்களுக்கு QR code இருக்குது, நெட் பேங்கிங் இருக்குது, இல்லை கார்டு மூலமாக கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லை வேலெட்டில் ஏதாவது பேலன்ஸ் இருந்தாலும் நீங்கள் வந்து பேமெண்ட் வந்து கொடுத்துக்கலாம். இது வந்து 50 ருபீஸ், 50 ரூபா மட்டும் தான் சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் இந்த 50 ரூபாய் வந்து பேமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஆதார் கார்டினுடைய அட்ரஸ்க்கு வந்து உங்களுடைய இந்த பிவிசி கார்டு வந்து டெலிவரி ஆயிரும். மேக்ஸிமம் ஒரு வாரத்தில் வந்து இந்த கார்டு வந்து உங்கள் வீட்டுக்கு வந்துடும். இப்போ நீங்கள் ஸ்கேன் பண்ணி பண்ணணும் அப்படின்னாலும் இந்த QR code இதிலே இருக்குது. இதை நீங்கள் கிளிக் பண்ணால் அந்த QR code வந்து ஷோ ஆகும். அதை நீங்கள் ஸ்கேன் பண்ணி உங்கள் மொபைல்லேருந்து அதை பேமெண்ட் பண்ணிக்கலாம்.